மக்களே, மாலை வணக்கம். ஐயோ, அவனை வேற.
பரவாயில்லக்கா.
ஓகே தானே?
சால்.
எங்கே வந்திருக்கோம்? குட்டியாக ஒரு ஷாப்பிங். அது எனக்கெல்லாம் இல்லை, பாப்பாவுக்கு வந்து உள்ளாடை வித் வெளியாடை வாங்குறதுக்காக வந்திருக்கோம். ஆல்ரெடி சொல்லிட்டு போயிருந்தோம் இல்லையா? ஸோ அன்னைக்கு இந்த கடையில் தான் லைவ் போட்டிருந்தேன். ஸோ அதுக்காக பாப்பாவுக்காக ஒரு குட்டி பர்ச்சேஸ் தான், பெருசாலாம் ஒன்றும் இல்லை. ஓகே, பார்க்கலாமா என்ன வாங்குறேன்னு? அவி இல்லைன்னா என்ன பண்ணுறதா? ஏ சண்டே நீங்கள் வரும்னு சொன்னதால நான் மெனக்கட்டு இன்னைக்கு வந்திருக்கேன்.
இல்ல லக்ஸர் எவ்வளோ பாரதி?
இன்னர் வேர்ஸ் நமக்கு இல்லை, பாப்பாவுக்கு.
70 இருக்கா?
இது ரொம்ப குட்டிடா அது.
பத்தாது. 7 50 இது.
டேய், 7 வயசு பாப்பாடா.
உடம்பா இருப்பாளா பாப்பா?
கொஞ்சம் ரொம்ப உடம்பு இல்லை, கொஞ்சம் ஒல்லியாக தான் இருப்பா. என்னென்ன கடையில் இருக்குதுன்னு பார்க்கலாமா? அந்த கடையில்
அப்படியே யூடியூப்.
முதல்ல இந்த பொண்ணு இருக்கிறாங்க கடையில்.
ஹாய்.
ஹாய் ஹாய்லாம் சொல்கிறாங்கடா, பார்த்துக்கோங்க. அப்புறம் என்ன இருக்குது இங்கே? வந்து மெயினாக திருப்பூர் ஐட்டம்ஸ் தான் நிறையா இருக்குது. பனியன், டிஷர்ட்டு, லோயர். அப்புறமா வந்து இந்த பக்கத்து என்ன இருக்குது? இன்னர் வேர்ஸ், நைட்டிஸ், குட்டீஸ்ங்களுக்கு நிறைய கலெக்ஷன் வச்சுருப்பாங்க. நான் போடுற டிஷர்ட் எல்லாமே இங்கே தான் வந்து வாங்குவேன். ரொம்ப காஸ்ட்லி, 100 ருபீஸ்க்கு தான் வந்து வாங்குவேன். 100 rupees T shirt.
அப்படியே அவளே காமிங்க.
அப்புறம் வந்து 150க்கு வந்து லோயர். இங்கே தான் நம்ம எடுத்து இந்த கடையில் தான் எடுக்கிறது. ஏன்னா இவங்க வந்து ஹோல்சேலில் வாங்கிட்டு வந்து இங்கே விற்கிறாங்க. இல்லை ஆமாம் தானேடா?
ஆமா.
எஸ், ஹோல்சேலில் வாங்கிட்டு வந்து இங்கே வந்து நம்ம சேல் பண்ணுறாங்க. இங்கே சீப் அண்ட் பெஸ்ட் அப்படின்னா இந்த கடை தான். இந்த பாப்பம்பட்டி ஏரியாவுக்குள்ளே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிற கடை இந்த கடை தான். இந்த கடை நிற்கிற இந்த பியூட்டி தான் விற்கிறாங்கப்பா. இந்த கடை நேம் என்னடா?
Kovai cotton park.
Kovai cotton park. பாப்பம்பட்டியில் இருக்கீங்கன்னா, இல்லை உங்களுக்குலாம் தெரியும், வேணா கலாய்ப்பீங்க அப்புறம். சரி, தெரியாதவங்க எங்கள் ஏரியாவுக்கு பாப்பம்பட்டிக்கெலாம் வந்தீங்கன்னா இந்த கடையில் வந்து ஹோல்சேல் இருக்குது, வந்து வாங்கிட்டு போங்க.
அவங்க வீடியோ போட்டிருக்காங்க, நீ சேலை கட்டிட்டு இருக்க.
ஓகேங்களா? இல்லை அவங்கள காட்டல. இல்லை பெட்ஷீட் வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த பக்கமாக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பேண்ட்டு, லோயர் எல்லாம் இருக்குது. பொண்ணுங்க போடுற லோயர்லாம் நம்ம வாங்கி போட மாட்டோம். பசங்க போடுவாங்க இல்லைங்களா லோயரு, அந்த லோயர் தான் வாங்கி நம்மளும் போடுறது. ஏன்னா அதுதான் வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக நல்லா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். மெயினாக இங்கே மலையாளிசி அப்புறம் வந்து ஹிந்திக்காரவங்களாம் இருக்காங்களா, ஸோ அவங்களுக்காகவே வந்து இந்த திருப்பூர் காட்டன் கிளாத்தில் வந்துருக்கிறது. நம்ம சேனலை பார்த்துட்ருக்குறாங்கப்பா. நியூஸ் புரியல, கிடைக்குமா? வாங்கி தரீங்களா? நான் 2 பாக்ஸ் கேட்டிருந்தேன்.
ரெண்டு பாக்ஸா?
ஆமாம். எவ்வளோ இருக்கும் ஒரு பாக்ஸில் பீஸு?
எல்லாம் 10 இருக்கு.
10. அப்போ எனக்கு 2 பாக்ஸ் கூட கிடைச்சா ஓகே தான். நான் அன்னைக்கே சொல்லிட்டு போனேன்ல.
நான் அக்கா, அபி அக்காட்ட கேட்டிங்களா? இன்னரு
இவன் தானே சொன்னான் 2 பாக்ஸ் வாங்கினா அண்ணா ஹோல்சேலில் தருவாங்கன்னு நீ சொன்னல.
கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
அதான் எனக்கு வாங்கி கொடுறா.
அண்ணா கூப்பிட்டு பேசு. 75ல சொல்லு, கரெக்டாக இருக்கு அந்த பாப்பாவுக்கு.
டிஷர்ட் வந்துருச்சா? டிஷர்ட்டு எனக்கு
கிராப் டாப்
இல்லையா?
அடி புதுசாக ஏதாவது வந்திருக்குல்ல 150ல், அதை வேணா காமி அந்த அக்கா.
ஒன்று தானே இருக்கு, காட்டுங்க அந்த ஒன்னையாவது.
ஆ
இன்னைக்கும் இல்லை, என்ன பண்றது?
ஐயோ, வீடியோ கால் போயிட்டு இருக்கு.
திருப்பூர் போட்டா நானும் திருப்பூர் போய் எடுத்து வந்துடவா?
No no.
அப்போ நீங்கள் வாங்கி தாங்க, இல்லைன்னா ஒரே அழுத்து 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுனா போயிட்டு வந்துடுவேன். இப்பெல்லாம் பண்ணக்கூடாதுல்ல, பாவம் இல்லை. நம்ம ஊரில் உள்ளவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாம், வேற யார் சப்போர்ட் பண்ணுவா? நான் சொல்கிறது கரெக்டு தானே? ம், நான் போக மாட்டேன். இது நல்லா இருக்குப்பா. எங்களுக்கு இங்கேருந்து திருப்பூர் பக்கம்தான். ஏன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 30 கிலோமீட்டர் இருக்குமா? 30 கிலோமீட்டர் தான் நம்ம வீட்டிலேருந்து. கரெக்டாக எக்ஸாக்டாக 30 கிலோமீட்டர் தான். ஃபஸ்ட்டெல்லாம் போவோம் தான், இப்போ தான் போகிறதில்ல. ஏன் அப்படின்னா கம்பெனிக்கு ஆள் இல்லை. ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களோட போவோம். இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் போயிட்டாங்க ஊர் மாதிரி, அதனால போகிறதில்ல. என்னாச்சு
ஹலோ ஹலோ, இது லெக்சரர் வேகன்சி நான் நெக்ஸ்ட் வந்து அது 70 சைஸ் தான்.
கேட்குறாங்க நமக்காக.
ஆ
இது வந்து ஃபுல் லென்த்தாக இருக்குது இந்த ஸ்கர்ட்டு வந்து. இதில் கொஞ்சம் எனக்கு ரொம்ப லாங் ஆனால் ஸ்கர்ட். இது ஓகே. இந்த மாதிரி என்ன பார்க்க சின்ன பிள்ளை மாதிரி இருக்கும், ஆனால் அப்படித்தான் இருக்கணும்.
யாராச்சும் குட்டி பாப்பா இருக்காங்கன்னா ஸ்கர்ட் வாங்கிட்டு போங்க. பாருங்க,
ஏ நிறைய ஸ்கர்ட்லாம் வச்சுருக்காங்கப்பா, நிறைய வெரைட்டிஸ்.
அவங்க அவங்க வீட்டுல குட்டி பாப்பா இருக்காளே.
என்னடா அது? இருடா ஒரே நிமிஷம் இருடா. எவ்வளோடா அந்த ஸ்கர்ட்லாம்?
ஓ, இது 200க்கா 150 போட்டோம்.
குட்டி ஸ்கர்ட் 200. ஆமாம், அந்த ஸ்கர்ட் வந்து நம்மளோட பேர் சொன்னீங்கன்னா 150க்கு பண்ணி தருவாங்க.
ஐயோடா.
எப்படி? ஏ ஆமாம், அப்புறம் நம்ம சொல்கிறோம்ல, அப்புறம் எங்கள் ஃபாலோவர்ஸ்க்காக நீங்கள் ஏதாவது பண்ணணும்ல. நானே இந்த ஸ்கர்ட் தான் போட்டு சுற்றிட்டு இருக்கிறேன், சரிங்களா?
நாங்க இதெல்லாம் அக்கா, இதெல்லாம் காட்டுங்க.
அப்புறம் இது வந்து குட்டீஸுங்களுக்கு.
குழந்தைங்களோட.
இது எவ்வளோடா?
130க்கா?
130, 130 ரூபா.
100 வரைக்கும் தரலாம்.
100 ருபீஸ் பண்ணிக்குவாங்களாமா. அப்புறம் நிறைய கலர் கலராக வச்சுருக்காங்க. போய் நல்லா இருக்கு. பீகாக் போட்டிருக்கு டிசைன், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. அதில் எவ்வளோ கலர்ஸ் தான் இருக்கும்?
எல்லாம் ஆல் கலர்ஸ் அவைலபிளாக்கா.
ஆல் கலர்ஸ் அவைலபிளாக இருக்காமாப்பா. வந்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக எடுத்துக்கலாம். பிரேமோட பேர் சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி தருவாங்க.
அக்கா, ஹேண்ட்பேக்கெல்லாம் காட்டுங்க.
ஹேண்ட்பேக்லாம் இருக்காமா, பார்த்துருவோமா?
அக்கா, என்னம்மா பண்றீங்க கடையில? எந்த மாதிரி
கடையை வந்து ப்ரமோஷன் பண்ணிட்டு இருக்கிறோம். ஹேண்ட்பேக் அது ஃபேன்சியாக வச்சுருக்காங்க ஹேண்ட்பேக்லாம். என்ன ப்ரைஸ் அது?
330க்கா.
330. ஸோ எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் உண்டு சரிங்களா?
ஆல் மாடல் எல்லா வெரைட்டிலையுமே ஹேண்ட்பேக் இருக்கு.
நிறைய வச்சுருக்காங்கப்பா. குட்டி ஹேண்ட்பேக்கு, லஞ்ச் கொண்டு போகிற மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஃபோனுக்கு கொண்டு போகலக்கா, ஃபோன் மட்டும் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி.
ஓ, ஃபேன்சி பேகு, ஃபோனு பைசா மட்டும் வச்சு கொண்டு போகிற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா
அப்புறம் பர்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்கு, அங்கே இருக்கு.
இந்த பக்கம் வந்து பர்ஸ் இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்குது. இதுலேயுமே வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம்
அதே மாதிரி லெகின்ஸ் எல்லாம் 3 பீஸ் 500 ரூபாக்கா.
சரிங்களா?
ஒன்று வந்து 220க்கா. 3 பீஸ் நீங்களே சொல்லுங்க.
சொல்லுங்க. 3 பீஸ் வந்து 100 ருபீஸ் ஆமாம். அதாவது
ஐயோ,
சாரி, அதாவது 3 செட்டு பேண்ட்டு சரிங்களா? 500ங்களாமா. ஒரு கொஞ்சம் டங்கு ஸ்லிப்பாகி 100 ருபீஸ் சொல்லிட்டேன். Sorry for 500, 3 piece 500.
இதெல்லாம் செட் டாப்புக்கா. Set top, top shawl with Patiala type 650.
O
ரெண்டா எடுத்தா 1100 தான்.
கேட்டுச்சிங்களா? நம்ம வேணும்னா நம்ம உடம்பு ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி லைட்டாக ஸ்டிச்மெண்ட் பண்ணிக்கலாம்.
ஸ்ட்ரைட் கட்டு இது 880க்கா.
ஓகே, 880 ஆமாப்பா.
ரெண்டு பீஸ் எடுத்தா 1500 வரைக்கும் கொடுப்போம்.
ஆ ஏ நல்லா பியூர் காட்டனில் இருக்கும்னு நினைக்கிறேன். காட்டன் ட்ரெஸ் இல்லைங்களா?
ஆமாக்கா,
ஆமாம், காட்டன் ட்ரெஸ்ஸு. ஏ நல்லா இருக்கு நிஜமாலுமே. நான் வீடியோக்காகலாம் சொல்ல, நிஜமாலுமே நல்லா இருக்கு குவாலிட்டி.
நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்குக்கா.
நான் தொட்டு பார்த்துட்டு இருக்கேன்.
நைட்டியுமே ஒரு பீஸ் 230 ரூபாக்கா. அஞ்சா எடுத்தீங்கன்னா 1000 வரைக்கும் போட்டு கொடுப்போம்.
ம்
ஒரு பீஸ் 200 போட்டு கொடுப்போம்க்கா.
ஏய் சூப்பர்யா. நைட்டி காமிங்க பார்த்துருவோமா கலெக்ஷனும் நைட்டி கலெக்ஷனும். யாராவது பக்கமாக இருக்கிறீங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம வெளியில் போய் வாங்கும்போது ஒரு நைட்டி எப்படியும் பார்த்தீங்கன்னா 350 400 அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க டைரெக்டாக திருப்பூர்லேருந்தே எடுத்து வரதுனால நமக்கு வந்து கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் குவாலிட்டி சொல்லவே வேணாம், நமக்கு திருப்பூர் பக்கம் இல்லையா?
அக்கா
ஸோ அதனால் குவாலிட்டியாக எந்த இதுவுமே காம்ப்ரமைஸுமே இருக்காது, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, ப்ளூ கலர், ப்ளூவா பிளாக் ஆடாது
பிளாக்
பார்த்தீங்களா? நல்லா இருக்கு கலர்.
இதுலேயுமே இருக்குக்கா. ஆல் கலர்ஸ் எல்லாம் இருக்கா.
நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்கப்பா. எல்லா நெக்லையுமே இருக்கு. பா neck, U neck, round, zip type எல்லாமே இருக்கு.
Round, zip type, frill type எல்லா டைப்லயுமே இருக்குக்கா.
நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கிறாங்க. மறக்காம போற வழியில பாப்பம்பட்டியில அப்படியே முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே இந்த கடை இருக்குது. நான் வேணா முன்னாடி கடையும் காட்டிடவா?
வந்து விசிட் பண்ணிட்டு போங்க.
அப்புறம் அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி டெடி பேர் எடுத்தோடனே ஹார்ட் தொங்க விட்டுருக்காங்க. நம்ம இங்கே உள்ள ஹார்ட் அங்கே தொங்கிட்டு இருக்குது ஊஞ்சல் மாதிரி. அப்புறம் நிறைய டாய்ஸ் வச்சிருக்கிறாங்க.
சாரி எல்லாம் இருக்கு பாருங்கக்கா. இங்க இருக்கு பாருங்க டெடி பியர்.
ஏ கலர்ஃபுல்லாக இருக்குப்பா. எஸ், டெடி பேர்
பெருசெல்லாம்
நிறைய வச்சுருக்காங்க. பெரிய சைஸ்லேயும் வச்சுருக்காங்க.
ஜஸ்ட் 380 தான்.
ஜஸ்ட் 380
350 வரைக்கும் பண்ணி கொடுக்கலாம்.
பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது. பேகு, இந்த லஞ்ச் கொண்டு போகிற மாதிரி பேகு எம்ப்ராய்டிங் போட்டு. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கம்பளி, பெட்ஷீட்டு எல்லாமே இருக்குது.
சாரி எல்லாம் இருக்குக்கா.
சாரியும் வச்சுருக்காங்களாம். எங்கே இருக்குடா சாரி? இந்த ரேக் ஃபுல்லாகவே சாரீ கலெக்ஷன் வச்சுருக்காங்க. எல்லாமே இருக்குது. பட்டு சாரீலேருந்து cotton saree, cotton saree, pure cotton saree எல்லாம் வச்சுருக்காங்க.
இதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி தான் நம்ம காட்டணும்.
ஓரளவு சாரீ கலெக்ஷனும் இருக்குது. ஸோ இந்த பக்கம் எல்லாமே வந்து டிஷர்ட்டு அண்ட் லோயர் எல்லாமே இருக்குது. நிஜமாலுமே சொல்கிறேன், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். குவாலிட்டிக்கு நான் கேரண்டி. சூப்பராக இருக்கும். குவாலிட்டியில் எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே இல்லை, நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி கடையை காட்டணும் இல்லையா, எங்கடி இருக்குது கடை அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாதுல்ல. ஸோ இது வந்து பாப்பம்பட்டி பிரிவுலேருந்து வர வழி நான் காட்டுறது வந்து. இது வந்து பாப்பம்பட்டி பிரிவுலேருந்து முன்னாடி இருக்கிற பாப்பம்பட்டி என்ட்ரன்ஸ் உள்ளார வர்றது. அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு கோயில் இருக்கும். சரிங்களா? அந்த கோயிலுக்கு நேர ஆப்போசிட்ல தான் நம்மளோட இந்த கடை இருக்கு. கடையை காட்டிடவா? ஸோ முன்னாடியே பாய் சொல்லிட்டாங்க, கிளம்பிட்டாங்க அவங்க. ஏதோ முன்னாடி முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே இருக்கு இந்த கடை. சரிங்களா? எங்கெல்லாம் யாரும் தேட வேணாம். பாப்பம்பட்டி பிரிவுலேருந்து நீங்கள் உள்ளார வர வழியிலே ஃபர்ஸ்ட் கடையே இந்த கடை தான். ஃபர்ஸ்ட் ஒரு பர்னிச்சர் கடை இருக்குது. அடுத்து வந்து இந்த ட்ரெஸ் கடை. நெக்ஸ்ட் வந்து ஒரு குட்டி ஹாஸ்பிட்டல். சரிங்களா? ஓகே, மறக்காம யாராவது இந்த வழியா பாப்பம்பட்டி போறவங்க, சின்ன குயிலி,
இந்தியன் மேல போற
செஞ்சேரி மலை போற வழியில முன்னாடியே இருக்கு இந்த கடை. மறக்காம யாராவது பாப்பம்பட்டி வந்தீங்கன்னா இந்த கடையை வந்து விசிட் பண்ணிட்டு போங்க.
ஆமாக்கா.
ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்ல இருக்குது. நான் வாங்கின மாதிரி நீங்களும் வாங்குங்க. சரிங்களா? Thank you. Love you all my families.